Jaya Jaya Shankara, Hara Hara Shankara, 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 Shankara Hara Hara Shankara, Jaya Jaya Shankara. Om குருப்யோ நம. நமஸ்தே சுகுணாதன் காஞ்சி பீட்டம் சுரபூஜிதம் திவ்யகணவேசம் காஞ்சிம் ஜெகதனமஸ்தே பரகரண சிந்தம் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரு பிரணமாமதம் KALIYUGA DHEIVAM KANCHI MAHAN YouTube channel பிரத்யேகம் அந்த mahaperiyava பக்தருக்கு ஏற்பட்டு கொண்டிருக்கும் அனுபவங்களை ஒவ்வொரு நாளும் ஒரு அனுபவத்துக்கு ஒரு தலைப்பு. நீங்கள் அனுபவத்தோட தலைப்பு பத்திரிகையை தொடக்கூட இல்லை எப்படி சொல்றார்? பத்திரிகையை தொடக்கூட இல்லை எப்படி சொல்றார்? பரமேஸ்வரன்னா என்ன வேணா நடக்குமே, பரமேஸ்வரன் தொடணும் என்ன, எங்கே இருந்தோன்னா என்ன வேணா பண்றவர். கண் எதிர்க்க இருக்கக்கூடிய பத்திரிகை அவர் தொடலை என்னன்னா பெரிய விஷயமா? பெரியவா அப்படிங்கிற பரமேஸ்வரன் அப்புறம் எப்படி எல்லாருக்கும் தெரியும்? தெரிஞ்சே நம்மளுக்கு புத்தி வரல அப்படின்னா அதை பார்த்துக்கணும் நம்ம. இது இந்த மாதிரி தலைப்பு அப்படிங்கிறது எவ்வளவு ஒரு முக்கியமான ஒரு ஒன்று தான் இருக்குது. இந்த மாதிரி அனுபவங்களுக்கு பளிச்சு பளிச்சுன்னு தெரியுது நம்மளுக்கு. அந்த தலைப்பு கேட்ட உடனே நம்மளுக்கு பட்டுன்னு ஞாபகம் வருது, mahaperiyava அப்படிங்கிற பரமேஸ்வரன் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு. அந்த அனுபவமே அப்படி ஒரு புத்தியை கொடுத்தவர் அப்படின்னா அந்த இருந்துட்டு இருக்க அந்த பரமேஸ்வரன் தான். எல்லா இடத்துலையும் இருக்கார், நம்ம கிட்ட இல்லை, எல்லா இடத்துலையுமே இருக்கார். அதுதான் ஒவ்வொரு ஆத்மாலையும் அவர் இருக்கார். mahaperiyava வந்து காஞ்சி மடத்தில் பக்தர்களுக்கெல்லாம் அனுகிரகம் பண்ணிகிட்டே இருந்தார், தரிசனம் கொடுத்துருந்தார். கொஞ்சம் வரிசையில் நிறைய பேர் இருந்தா. அதில் கொஞ்சம் பண வசதி உள்ள ஒரு தம்பதிகள் வந்தா. அவள் வந்து ஒரு விலை உயர்ந்த புடவை, ரவிக்க துண்டு, அப்புறம் ஏதோ பழங்கள் அது இதெல்லாம் வச்சா, எல்லாம் பெரிய வஸ்துக்கள்லாம் அதை அப்படி வச்சா அவள் இதுக்கு ஏதோ வேண்டின்னு இருக்காளாக இருக்கும் பிரார்த்தனை. அது பரமேஸ்வரனுக்கும் அவளுக்கு மட்டுமே தெரியும். அவள் என்ன பேசின்றான்னு வெளியில் தெரியல. அவள் வச்ச உடனே அவளுக்கு அனுகிரகம் பண்ணார். அவள் கிளம்பி போனான். இப்போ புடவை ரவிக்க வந்தாச்சு. அதுக்கப்புறம் ஒரு அழகாக ஒரு சின்ன பொண்ணு ஒன்று வந்தது. அது வந்தது. அது ஏதோ ஏற்கனவே ரைட் ராயில் வந்த மாதிரி நேராக வந்தது Periyava கிட்ட. அது காமாட்சியாக தான் இருக்கணும். அது வந்தது. அந்த பொண்ணு கிட்டக்க வந்துட்டு நமஸ்காரம் பண்ணிட்டு ஒரு ஜோடி வெள்ளி கொலுசு அதை வந்து ஒரு தட்டில் அதை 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 இது பண்ணி மகாபெரிவாவுக்கு சமர்ப்பணம் பண்ணிட்டு Periyava சிரிச்சுண்டா. அதே தான் பார்த்துருந்தார் வெள்ளி கொலுசை. அந்த பொண்ணு நமஸ்காரம் பண்ணிட்டு கீழே வந்து திருப்பி அது காணாமல் போயிடுது. அதுக்கப்புறம் தேடி இருக்கா அந்த பொண்ணை காணோம். அது வந்து அநேகமாக காமாட்சியாக இருக்கணும், பாலா திரிபுர சுந்தரி. அது மாதிரி mahaperiyava நினச்சா நடந்துருமே. அதனால் அதை அங்கே எடுத்து வைங்கன்னார். எல்லாம் அணுக்குத்தண்டை எடுத்து எடுத்து வைக்க சொன்னார். இப்போ வரிசை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்துட்டே இருந்தது. அவளுக்கு அனுகிரகம் பண்ணிகிட்டே இருந்தார். Periyava பண்ணுற ஒவ்வொரு க்ஷணமும் ஒரு அனுகிரகம் நடந்துகிட்டே இருக்குமே. அப்போ வந்து ஒரு கிராமத்துலேருந்து வந்த ஒரு ஏழையான ஒரு பெண்மணி அப்படின்னு நல்லா தெரியுறது. அவள் வந்தால் ஒரு பத்திரிக்கை ஒன்று இருக்குது. அந்த பத்திரிக்கை கொஞ்சம் லேசாக தான் தெரியுது, முக்கால்வாசி எல்லாம் மறைஞ்சிருக்கு. அது மேலே தான் பழம் அவளால் முடிஞ்சுது. அதெல்லாம் வாங்கி வச்சுட்டு மகாபெரிவாளுக்கு சமர்ப்பணம் பண்ணி கீழே நமஸ்காரம் பண்ணி எழுந்தார். இந்த உடனே வந்து வந்து இந்த Periyava வந்து அவகிட்ட ஒன்றும் கேட்டுக்கல, இந்த பத்திரிக்கை என்னன்னு பார்த்துக்கல. Periyava நான் சொன்னால் அந்த தட்டு படக்கார கொண்டு வந்து கொடுத்தாரு, அதில் இருக்கிறத அவகிட்ட கொடு, அந்த இப்போ வந்திருக்காள கிராமத்து பெண்மணி அவகிட்ட கொடுக்க சொன்னார். சரி, இந்த கொலுசு இதை அவகிட்ட கொடுத்துருன்னு அதுவும் வந்தாச்சு. இப்போது இதெல்லாம் அந்த அம்மா கிட்ட கொடு, அந்த அம்மா கிட்ட கொடுன்னா அந்த அம்மா யார்? பரம ஏழை. என்ன பத்திரிக்கை கொண்டு வந்திருக்கா, அதில் என்ன அவளுக்கு தேவை, எதுவுமே பார்க்காம கொடுத்துட்டே இருக்காளேன்னு அங்கே பக்கத்தில் நின்றுந்தவா கூட சில பேருக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. திடீர்னு இந்த மாதிரி வினோதமாக ஏதோ ஒன்று நடக்கிறது, எல்லாத்தையும் எடுத்து எடுத்து கொடுத்துட்டுருக்கா. அவகிட்ட கொடு அவகிட்ட கொடுனா வேணா அதை அது கேட்டுன்ட்டு வந்தாளா இல்லையே, தெரியலையே, யாருக்கும் தெரியல. பத்திரிகை இருக்குது, பத்திரிக்கை தொட்டு கூட பார்க்கல. அந்த பெண்மணிக்கு வந்து வந்தவளுக்கு வந்து ஒரே ஆச்சரியம், பத்திரிகையை தொட்டு கூட பார்க்கல, என்ன பண்ணுறாருன்னு. அதுக்கப்புறம் என்ன பண்ணார், கணபதி அண்ட் கோ அப்படிங்கிற கம்பெனி, ஒரு ஃபேமஸ் கம்பெனி. அப்போது அந்த கணபதி அண்ட் கோ அதுலேருந்து அதனுடைய ஓனர் விஸ்வநாத ஐயர் வந்திருந்தார். அவர் இருந்தார். அந்த காலத்தில் ஏதோ 500 ரூபா கையில் வச்சுட்டு இருக்குது, இன்றைக்கே எல்லாம் 10 ரூபாய் 20 ரூபா தான் வச்சுன்றேன்னு ஒரு பெரிய ஒரு வித்வான்களுக்கு போடுறது கூட நம்ம யோசிக்கிற மாதிரி நிலைமையாக இருக்குது இன்றைக்கி. அன்றைக்கி 500 ரூபா கையில் வச்சுருக்காரு, அது பெரிய விஷயந்தான். அவர் என்ன பண்ணார், Periyava உத்தரவு பண்ணால் இந்த பணத்தை அவளுக்கு நான் சேர்த்து விட்டோமா அப்படின்னு உத்தரவு கேட்டார். Periyava சரின்னு தலையாட்டினார். அந்த 500 ரூபா கொடுத்தார். இப்போ பட்டு புடவை இது வந்தாச்சு, ரவிக்க வந்தாச்சு, கொலுசு வந்தாச்சு, அவ்வளோதான். மகாபெரிவாவோட அனுகிரகம் எல்லாத்துக்கும் மேலே இருக்குது, அது வந்தாச்சு. எல்லாத்தையும் எடுத்துட்டா. அப்புறம் வந்து அழுதுகிட்டே போனான். வேறு என்ன பண்ணுறது, ஆனந்த கண்ணீர் தான். நம்ம பொண்ணு வந்து உடைய இது இருக்குது, அவளுக்கு மஞ்சள் பத்திரிகை, அவளுடைய பொண்ணு பெரியவளாயிருக்கா, அதுக்காக வந்து மஞ்சள் நீராட்டு விழா அப்படி இப்படின்னு சொல்லி அதுக்காக பண்ணுவாளே, அதுக்காக அது வந்திருக்கா. அந்த பத்திரிகையை Periyava கண்ணால் அப்படி பார்த்துட்டு ஏழைக்கு ஏதாவது அனுகிரகம் பண்ணால் பரவாயில்லையே தான் வந்திருக்கா. அதை விட முக்கியமாக பக்தி அதிகமாக இருக்குது அவகிட்ட. அதை விட முக்கியமாக நம்ம பரமேஸ்வரன் இருந்திருக்காரு எதிர்க்க, இவ்வளோ போகிறாதா அனுகிரகம் ஆட்டோமேட்டிக்காக எல்லாம் கிடச்சி போயிடும். அதனால் பார்க்காமையே பத்திரிகையை தொட்டு கூட பார்க்காம எப்படி அனுகிரகம் பண்ணுறாரு இப்படி சொல்கிறார் அப்படின்னா சொல்லியிருக்கார் Periyava. இவளுடைய இதை நான் சொல்லலை, Periyava உடனே சொல்லியிருக்கா. எல்லாத்தையும் கொடுத்துட்டே Periyava ஆல்ரெடி சிக்னல் பண்ணார், எல்லாம் கொடுத்துட்டே இருக்கா. இவளுடைய பொண்ணுக்கு மஞ்சள் நீராட்டு விழா Periyava இருக்கா, அதனால் பாவம் வந்திருக்கா அப்படின்னு Periyava அவ சொல்கிறத எல்லாத்தையும் இவரே சொல்லிட்டார். Periyava தான் பரமேஸ்வரனாச்சு. அதனால் அதை எடுத்துட்டு சந்தோஷமாக கிளம்பி போகிறாள். ஜெய் ஜெய்சங்கர சங்கர mahaperiyava பாதமேஸ்வரன் mahaperiyava பாதமேஸ்வரன்.